மூணு ஸ்ட்ராட்டஜி மூணாக பிரிச்சிருக்காங்க. பத்து தொகுதியில் ஓரளவு பரவாயில்ல, கடினம், மிக கடினம் அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜியே ஒரு மூணாக பிரித்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த வச்சு தான் சொல்கிறேன், இப்போ இருக்க சூழ்நிலையில் ஏழு தொகுதிகளில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லை, அவருடைய தொகுதி அவருக்கு முப்பத்தஞ்சு தொகுதி ஆயிடுச்சு.
கைப்பற்றுவது.
கரூர் ஆல்ரெடி அவர் கண்ட்ரோலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு பாதி, ஊட்டி, கோயம்புத்தூர்.
ம்.
இதில் கோயம்புத்தூர் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம்.
ம்ஹ்ம்.
ஊட்டியாக இருக்கட்டும், இந்த விஷயத்தில் கோயம்புத்தூர் தான் கொஞ்சம் சவாலான விஷயம். காரணம் என்னென்னா, பிஜேபி ப்ளஸ் அதிமுகங்கிறது ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது ஒவ்வொரு தொகுதியிலையுங்கிறதுக்காக ஒரு விஷயம். இப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எப்படிங்க பத்துக்கு பத்து எப்படி தோப்பாங்க? ஸோ ஏதோ ஒரு நடந்திருக்குல்ல அந்த அடிப்படையில். இப்போ செந்தில் பாலாஜி என்ன பண்ணார், நெருக்கி ஒவ்வொருத்தரையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே ஒவ்வொரு வகையில் ஒரு அதிமுகவோட தொடர்பு அப்படி தான் இப்போ ஒரு மூணு பேரை நீக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒர்க்கு வந்து பெரிய லெவலில் திமுகவில் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குது. அதாவது உண்மையிலே ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. பரவாயில்ல, களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இதில் முறை வந்து நம்ம திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற அடிப்படையில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிர்வாக ரீதியான சில விஷயங்கள் என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத செந்தில் பாலாஜி இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு கோடிக்கான ரோடு மட்டுமே ஸ்கீம் போட்டு அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ குறிப்பாக நம்மளுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி மெட்ரோ மெட்ரோ பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு.
ம்.
இது வந்து திமுக வந்து ஒரு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. என்ன காரணம்னா, மெட்ரோவில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் அப்படின்னு நினச்சாங்க. பட் பார்த்தீங்கன்னா மதுரை ரைட்டு ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது. பட் கோயம்புத்தூர் எதிர்பார்த்தாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம்.
சார், அ கோவையை மையப்படுத்தி தற்போது அண்மை காலமா அரசியல் வந்து சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் அரசுமுறை பயணமாக நேற்றைய தினம் தான் வந்துட்டு போனாரு கோவைக்கு. அப்பவே எல்லாராலும் வந்து இது வந்து மோடி புயல் வந்து விட்டது தமிழகத்தில் பீகாருக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அதன் பிறகு வந்திருக்கக்கூடிய ரெண்டு அறிவிப்புகள் ரொம்பவே அதிர்ச்சியூட்டும் அறிவிப்புகள் தமிழ்நாடு பொ- பொறுத்த வரைக்கும். ஒன்று, கோவை மதுரை மெட்ரோக்கான அந்த பணிகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எங்க நம்மளோட கோரிக்கை ஏற்கப்படவில்லை. நெல்லுக்கான அந்த ஈரப்பதம் வந்து கூட்டி கேட்டிருந்தாங்க, அதையும் வந்து ஈரம் காயறதுக்குள்ளேயே ரத்து செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்போ இன்னைக்கு போராட்டம், இந்த மெட்ரோ சம்பந்தப்பட்ட போராட்டம் திரு செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையிலேயே நடந்திருக்கு. ஸோ கோவையில எந்த மாதிரி களம் இருக்க போகுது தான் ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமா இருக்கு.
வெறும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான ஏரியாவாக கிட்டத்தட்ட மேற்கு மண்டலம் வந்து ஒரு பெரிய டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்னென்னா, தி குறிப்பாக அதிமுக பாஜக வந்து பெருசாக எதிர்பார்க்கறது மேற்கு மண்டலம் அப்படி தான் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கொங்கு மண்டலம் அது மேற்கு மண்டலம்ங்கிறது இருக்கும். பட் அதுக்கு வந்து பொறுப்பாளர் திமுக தரப்புல பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி.
திரு செந்தில் பாலாஜி.
பட்டு கோயம்புத்தூர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அப்படின்னு பார்த்தா கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிறத ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஒரே ஒரு தொகுதி, ஒம்பது அதிமுக, ஒன்று மட்டும் Vanathi Srinivasan B J P.
ம்.
So but இந்த முறை அதை அடித்து உடைக்கணும் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய ஒரு பெரிய அவங்களுடைய கனவு திட்டம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் என்ன பண்ணார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிஞ்சது, ஒரு ரெண்டாயிரத்தி கரெக்டாக கவர்மெண்ட்டு ஃபார்ம் ஆனோன்னது திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறமா உடனே என்ன பண்ணார், பொறுப்பு அமைச்சராக சக்கரபாணியை போட்டார்.
ம்.
நீங்கள் வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால கொங்கு குறிப்பாக பார்த்தா கவுண்டரை கவுண்டர் இனத்தை சேர்ந்த அமைச்சராக அவரை போட்டார்.
ஒரு பிரதிநிதியாக ஒரு அமைச்சரா. ம்.
பட் அதில் பெரிய திருப்தி இல்லை சிஎம்க்கு.
ஓ! ம்.
ஆமாம், என்ன காரணம்னா ஒரு பெரிய திருப்தி இல்லை.
ம்ஹ்ம்.
இல்லாதனால என்ன பண்ணார், செந்தில் பாலாஜியை போட்டு ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க. நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சும் இடி இடி வழக்கு, அடுத்தது என்னென்ன நடந்துச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் சிறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை செந்தில் பாலாஜி ஆயிடுச்சு. பட் ஒரு நல்ல ஒரு ஒரு ஷேப் ஆகிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஒன்றரை வருஷம் கேப், செந்தில் பாலாஜி இல்லாத ஒரு பெரிய கேப். திருப்பி மீண்டும் பெரிய பாலிடிக்ஸு கொங்குக்குள்ளே. வழக்கமாக பார்த்தீங்கன்னா கொங்குல இருக்கிற வேலுமணி எப்பயுமே பர்ச்சேசிங்.
ம்.
அவர் எதிராளிகளை வந்து போராடி எல்லாம் ஜெயிக்கிறது இல்லை, அவங்களோட உறவாடி ஜெயிக்கிறது தான் அவருடைய பாலிசின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா ஈஸியாக டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். ஆட்டோமேட்டிக்காக வழக்கமாக பார்த்தா செந்தில் பாலாஜி வந்தோடனே கொஞ்சம் ஒரு பயம் வந்தது எல்லாத்துக்கும். நிர்வாகிகள்லாம் அப்படியே அதிமுகவோட கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாங்க. குறிப்பாக செந்தில் வேலுமணி டீமோட கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார். இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு செந்தில் பாலாஜி சிறைக்கு போனார். மீண்டும் திமுகவை அப்படியே சுவாகா பண்ணுற மாதிரி அதிமுக வேலையை பார்க்க ஆரம்பிச்சிச்சு. இந்த நிலையில் திருப்பி வெளியே வந்துட்டு செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மேற்கு மண்டல பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. கோவை மண்ட கோவை மாவட்ட பொறுப்பாளர், அது இல்லாமல் மேற்கு மண்டல பொறுப்பாளராகவும் செந்தில் பாலாஜி இருக்கார். ஸோ இந்த மாதிரி அவருக்கு ஒரு பெரிய சவால். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை பத்து தொகுதிகளில் நம்ம ஒரு பெரும்பான்மை தொகுதியை நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கட்டாயத்தில் செந்தில் பாலாஜி அன்னைக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறார். பட் குறிப்பாக பார்க்குறப்ப பார்த்தா நிர்வாகிகள் பலரும் அதிமுகவோட தொடர்பு அப்படிங்கிறது தான் ஏற்கனவே பல முறை எச்சரித்து பார்க்குறாரு.
ம்ஹ்ம்.
இல்லை என்ன பண்ணாரு, டக்குன்னு மாவட்ட செயலாளர் கார்த்தி மாற்றுறாங்க. ஃபஸ்ட்டு மாற்றம் என்ன, மாநகர் மாவட்ட திமுக செயலாளராக இருந்த கார்த்திக் மாற்றி என்ன பண்ணாரு, செந்தமிழ் செல்வனை மாற்றுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த இரண்டு நாட்களுக்கு இது வந்து கார்த்திக் வந்து செப்டம்பர் லாஸ்டில் மாற்றம் வந்தது. இப்போ ரெண்டு ஒன்றிய செயலாளரை மாற்றிருக்காங்க. பார்த்தீங்கன்னா திமுக தொண்டாமுத்தூர் கிழக்கு வந்து நாராயணசாமிக்கு பதிலாக கணேசனை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ரமேஷ் தூக்கியிருக்காங்க. தூக்கிட்டு கோவை சுல்தான்பேட்டை ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம் தூக்கிட்டு ரமேஷை போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு இது கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்தில் ரெண்டு மூன்று முக்கிய நிர்வாகிகளை தூக்கியிருக்காங்க.
ஓ!
மூணு பேருமே ஒவ்வொரு அலிகேஷன்ஸ். குறிப்பாக என்ன நினைக்கிறேன், நல்லாவே தெரியுது அண்ணா திமுகவோட தொடர்பு,
ஓ!
அதுதான் அவங்களுடைய.
ம்ஹ்ம்.
ஏன்னா எப்பவுமே வேலுமணியுடைய இது விஷயம்னா அவர் பெரிய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தாரா, டக்குன்னு யார் யாராக வீக்காக இருக்கணும் அப்படின்னு பா யார் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற திமுகவில் என்ன பண்ணுறது, ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து விட்றது, இல்லை அவங்களுக்கான விஷயத்தை பண்ணதுனால தான் தோல்வி.
ம்.
நல்லாவே பார்த்தீங்கன்னா எப்படிங்க பத்துக்கு பத்து எப்படி தோப்பாங்க? ஸோ ஏதோ ஒரு நடந்திருக்குல்ல, அந்த அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜி என்ன பண்ணுறாரு, நெருக்கி ஒவ்வொருத்தரையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே ஒவ்வொரு வகையில் ஒரு அதிமுகவோட தொடர்பு அப்படி தான் இப்போ ஒரு மூணு பேரை நீக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒர்க்கு வந்து பெரிய லெவலில் திமுகவில் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குது. அதாவது உண்மையிலே ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. பரவாயில்ல, களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இதில் முறை வந்து நம்ம திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற அடிப்படையில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது கட்சி நிர்வாகம் நிர்வாக ரீதியான சில விஷயங்கள் என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத செந்தில் பாலாஜி இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு கோடிக்கான ரோடு மட்டுமே பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஸ்கீம் போட்டு அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ குறிப்பாக நம்மளுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி மெட்ரோ மெட்ரோ பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு.
ம்.
இது வந்து திமுக வந்து ஒரு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. என்ன காரணம்னா மெட்ரோவில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிதி பங்கீடுன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசோட நிதி அண்டு மத்திய அரசு நிதி.
மத்திய அரசினுடைய.
ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் அப்படின்னு நினச்சாங்க. பட் பார்த்தீங்கன்னா மதுரை ரைட்டு ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது. பட் கோயம்புத்தூர் எதிர்பார்த்தாங்க, இல்லை ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறத ஒரு பெரிய மைனஸ்.
ம். ம்.
பட் இதை வச்சு கையில் எடுத்து இப்போ திமுக இன்றைக்கி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா.
ம். ம், ம், ம்.
இதெல்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து அண்ணா திமுக பாஜக ஒரு பெரிய நெருக்கடி தான். செந்தில் பாலாஜியோட ஸ்பீடு நேற்று தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, உடனே இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்ங்கிறப்போ உங்களுக்கு இனிமேல் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பெரிய நெருக்கடி, அரசியல் நெருக்கடி தான். இப்போ அதை எப்படி நியாயப்படுத்துவாங்க? இது ஒன்றும் இல்லை. திரும்பி பார்த்தீங்கன்னா யார் எடப்பாடி வந்து ஒரு கையில் மனு கொடுக்குறாரு. என்ன மனு கொடுத்தாரு அப்படின்னு கேட்டால் மெட்ரோ ரெண்டு மதுரை அண்டு கோயம்புத்தூர் மெட்ரோ வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லி கொடுத்தாருன்னு ஒரு கதை சொல்கிறாங்க.
ம். ம். ஓ!
இது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தான் சொல்லணும் அவர் என்ன கொடுத்தாருங்கிறத.
ம்.
இல்ல செங்கோட்டனை சந்திக்க கூடாது அப்படின்னு எழுதி கொடுத்தாரான்னு தெரியல.
புரியுதுங்களா? சந்திக்க கூடாது, எழுதி கொடுத்தாங்கன்னா கூட யாருக்கும் தெரியாது. உண்மை அதான்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவன் தெளிவாக சொல்கிறான், பிஜேபி மத்திய அரசு என்ன சொல்லுது, ஏன் கோயம்புத்தூரில் நாங்கள் மெட்ரோ கிடையாதுங்கிறதுக்கு அவங்க பல்வேறு காரணங்களை சொல்லி அதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நியாயம் இல்லை. இது திமுக வந்து ஒரு அழகாக அரசியல் கொண்டு போகுது.
ம்ஹ்ம்.
பட் கண்டிப்பாக இந்த முறை அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி இருக்கும் கோயம்புத்தூரில், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். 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 இப்ப திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கொங்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளர். இப்போ கோவையில இப்ப போராட்டம் நடத்துறாங்கன்னா, இப்போ அந்த போராட்டம் மூலியமாக தான் தன்னுடைய அந்த கோவைக்கான அந்த களப்பணியை துவங்குறாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா? இல்ல அந்த அச்சாரம் என்பது முன்பே போடப்பட்டு விட்டதா?
இல்லை, ஏற்கனவே போட்டோம், ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு மூணு மாசமாக அழகாக ஒர்க் பண்ணதின் அடிப்படையில் தானே ஒரு மாற்று செயலாளர் மாற்றம், ரெண்டு ஒன்றிய செயலாளர்லாம் உடனே பண்ண முடியாது.
ம். ம், ம், ம்.
ஏன்னா ஏற்கனவே இருந்த ஒருத்தரை திமுகவில் உங்களுக்கு நல்லா தெரியும், நிர்வாக ரீதியாக அவங்கள மாற்றி புதுசாக ஒருத்தர் போடுறாங்கன்னா கட்சியுடைய தலைவர் சாட்டிஸ்ஃபை ஆகணும். பொதுச்செயலாளர்கிட்ட இது காரணத்தை சொல்லணும். சும்மா இவங்களுக்கு பிடிக்கல அவங்களுக்கு பிடிக்கலன்னு பத்திரிகைகளை இஷ்டத்துக்கு எழுதுறாங்க, இவர் பாலிடிக்ஸ் அவர் பாலிடிக்ஸ்லாம் இல்லை. ஒரு நியாயமான காரணம் இருந்தால் தானே. இல்லைன்னா வான் பண்ணி அவங்கள வச்சுக்குவாங்கல்ல. வான் பண்ணியும் அவர் சரியா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஆமாம், அதனால் இது ஒரு இந்த முறை தற்போதைய சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது பத்தில் ஏழு திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது அப்படிங்கிறதா இன்னைக்கு திமுகவில் ஒரு பெரிய உற்சாகம்.
ஓ! ம், ம். ம். இதுல இன்னொரு கூடுதலான விஷயம். பாஜக வந்து முழுக்க முழுக்க தென் தமிழகத்த கான்சன்ட்ரேட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு டாக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு. மதுரைக்கு வந்து பூத் லெவல் மாநாடா இருக்கட்டும், அது மாதிரி பல விஷயங்கள்ல அமித்ஷா வந்துட்டு போனாரு.
அமித்ஷா வந்தார்.
அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க, தென் தமிழகத்தை டார்கெட் பண்றாங்க, டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கோவையில அவங்களுக்கு ஏற்கனவே இருப்பு இருக்கு. கணிசமான வாக்கு சதவீதமும் பிஜேபிக்கு இருக்கு. இப்போ மதுரைக்கும் கோவைக்குமான அந்த மெட்ரோ பணி திட்டத்துல நிச்சயமா ஒரு தேர்தலுக்காவது அவங்க ஒரு இந்த சரி ஓகேன்னு சொல்லி அலோ அலோ பண்ணியிருக்கலாம்.
ஆ இப்போதைக்கு ஏமா
ஆ ஏன்னா அவர் சொல்லியிருக்கலாம், பாத்தீங்களா பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அ தமிழக மக்களுக்காக இவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம பிரச்சாரத்துக்கு கூட அவங்க அதை கருவியா அதை பயன்படுத்திக்கலாம்.
இல்லை
இப்போ அது ரத்து செஞ்சதன் மூலியமாக ஏற்கனவே இருப்பு இருக்கு அந்த பகுதிகள் எல்லாம். இன்னொரு பக்கம் தென் தமிழகத்துல வளரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இது ரத்து ரத்து செய்யறேன்னா நேர் முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
இல்லை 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 அவங்க தெளிவாக இருக்காங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திமுகவுக்கு கெயின் ஆகும். நீங்கள் என்னதான் நம்ம பர்மிஷன் கொடுத்தாலும் என்ன ஒண்ணுங்க ஜிஎஸ்டி அமௌண்ட்டுங்க அது.
ம். ம். ம்.
நீங்கள் அதே மாதிரி மத்திய கல்வி கொள்கை விஷயத்தில் நம்ம கையெழுத்து போடணும், இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடையாது அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன எது செஞ்சாலும் திமுக கெயின் ஆகிடும்னு பயப்படுறாங்க. இல்லை மெட்ரோ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து முதற்கட்ட திட்டத்திற்கு அனுமதி அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லலாம். உடனே எடுத்து அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ண போதா இல்லையா? பண்ண போகிறது இல்லை. நீங்கள் வரைவு திட்டத்துக்கு முன் அனுமதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிஜேபி செஞ்சிருந்தா கூட கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்திருக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கு. இப்போ இல்லாதது ஒரு பெரிய அட்வான்டேஜ் திமுக. நீங்கள் ஆகா ஓஹோன்றீங்க, மான்செஸ்டருங்கிறாரு, பிரைம் மினிஸ்டர் வந்து பேசுகிறாரு, நிர்மலா சீதாராமன் மாதத்துக்கு ஒரு வந்துட்டு போகிறாங்க. இப்படிப்பட்ட கோயம்புத்தூருக்கு நீங்கள் வேண்டாம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
பிஜேபிக்கு நாங்கள் நீங்கள் ஓட்டு போட்டால் தான் உங்களுக்கு திட்டம் கொடுப்போம், இல்லைன்னா தரமாட்டோங்கிற மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் பல திட்டங்களுக்கு இதே மாதிரி தானே ஒரு சூழ்நிலை.
ஆனா பீகார்ல பார்த்தீங்கன்னா, அடுக்கடுக்கான திட்டங்கள் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம ம்.
இப்போ பாட்னாக்கு பாட்னாக்கு மெட்ரோக்கு இந்த இந்த ஸ்ட்ரெச்சில் பாட்னாக்கு ஓகே ஆயிருக்குங்க, நம்மளுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு.
ம். ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா? அப்போ அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. சாரி, இந்தந்த விஷயங்கள்லாம் வச்சு அரசியல் பண்ணணும். நம்மளுக்கு என்ன பண்ணாலும் திமுக இது இங்கே தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் ஓட்டு இருக்க போகிறது இல்லை.
ம்.
ஏன் அதை நீங்கள் அட்லீஸ்ட்டு இதை ஒரு சண்டை போட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு கூட்டணி கட்சி இருந்தால் பரவாயில்லைங்க. கூட்டணி கட்சி அந்த மாதிரி ஒன்றும் பெருசாகவே அவங்க ரியாக்ட் பண்ணுறதே இல்லையே.
ம், ம், ம்.
மெட்ரோ விஷயம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கோவை போன்ற பகுதிகள்லாம் நிச்சயமா கம்யூனிஸ்டுகளுக்கு கூட இருப்புகள் இருக்கு.
ஆமாம் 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 ஏற்கனவே ஆமாம் ஏற்கனவே நல்லக்கண்ணு நின்று தொகுதியில் நின்று தோத்தாரு, நின்னாரு.
அ அவங்களும் வந்திருக்கலாம். ம். ம். நல்லா தோத்தாரு. ம். ஆ சி வி ராதாகிருஷ்ணன்ட்ட. ம்.
அப்புறம் சுப்பையன் பண்ணாரு, நின்னாருன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே இருக்குது பக்கத்துலேயே திருப்பூர்.
ம்.
நம்ம கோயம்புத்தூர்னா உடனே கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது இல்லை, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக திருப்பூர் இருக்குது.
ம்.
இவங்க எல்லாத்துக்கும் பயனடைஞ்ச ஒரு விஷயம் தானே.
ம்.
பட் இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான் நான் பார்க்குறேன் திமுகவுக்கு.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் வொர்க் என்னவா இருக்கும் கோயம்புத்தூரை பொறுத்தவரைக்கும்? ஏன்னா முதலமைச்சர் ஒன் டூ ஒன் மீட்டிங் வந்து அறிவாலயத்தில் வச்சதாகவும், அதில் நம்ம பெருவாரியான பகுதிகளில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியதாக நம்ம நியூஸஸ்லாம் பார்த்தோம். அ ஸோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்? கோவையில வந்து குறிப்பா நம்ம பெரும்பான்மையான பகுதியில இட கைப்பற்றுவதற்கு.
இதில் அவருடைய தொகுதி, அவருக்கு முப்பத்தஞ்சு தொகுதி முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு தொகுதி வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
கரூர் ஆல்ரெடி அவர் கண்ட்ரோலு, ஈரோடு, நீங்கள் நாமக்கல், இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு பாதி, ஊட்டி, கோயம்புத்தூர்.
ம்.
இதில் கோயம்புத்தூர் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம்.
ம்ஹ்ம்.
ஊட்டியாக இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், திருப்பூரில் நாலு தொகுதி தான் வச்சுங்களேன். அதுக்கு அடுத்தது ஈரோடு, நாமக்கல். இந்த விஷயத்தில் கோயம்புத்தூர் தான் கொஞ்சம் சவாலான விஷயம். காரணம் என்னென்னா பிஜேபி ப்ளஸ் அதிமுகங்கிறது ஒரு கணிசமான வாக்குகள் இருக்குது ஒவ்வொரு தொகுதியிலையுங்கிறதுக்காக ஒரு விஷயம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும். இப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதான் சொல்கிறேன், அதிமுக பர்ச்சேஸ் சூழ்நிலையில் வச்சுருந்தார் வேலுமணி. என்ன பண்ணார், யார் யார் ஆக்டிவாக திமுக இருக்காங்களோ அவங்களெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருந்தார். இப்போது செந்தில் பாலாஜி ஆட்டோமேட்டிக்காக ஒரு மூணு பேரை தூக்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நாலஞ்சு பேரை அவர் ஆல்ரெடி ரிப்போர்ட் ரெடி பண்ணி வார்ன் பண்ணியிருக்கார். செந்தில் பாலாஜி ஏற்கனவே கூப்பிட்டு வார்ன் பண்ணிட்டார், சரியாக இருக்காது, நீங்கள்லாம் வேற மாதிரி போனீங்கன்னா நான் மேலே சொல்லி நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி பார்த்தாரு.
ம்ஹ்ம்.
இதை கூப்பிட்டு சிஎம்மும் கூப்பிட்டு பேசி பார்த்துட்டாரு. பட் அவங்க சரியா இல்லைங்கிறப்ப என்ன பண்ணணும்? இப்பயும் ஒரு நாலஞ்சு நிர்வாகிகளுக்கு மான் பண்ணியிருக்கிறாங்க. சரியா இல்லைன்னா கண்டிப்பாக மாற்றப்படுவார்கள். அது மாற்றப்பட மாற்றப்பட திமுகவுக்கு ஒரு அடுத்தடுத்த விஷயங்கள், ஒரு சூழ்நிலை, யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். மறுசீரமைப்பு ஏற்படும்ன்றீங்க.
ஆமாங்க, ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமா நீங்கள் நிர்வாகியாக இருந்து எந்த வெற்றிக்கான வாய்ப்புகளும் இல்லைன்னா என்ன?
ம். ம், ம்.
நீங்கள் சிறையில் இருந்து கொண்டே பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்தார். ஆட்களை டியூன் பண்ணி ஒர்க் பண்ணி ஜெயிச்சிச்சு திமுக.
ம்.
அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பெரிய கனவுல இருந்தார் அண்ணாமலை.
ம். கோவையில. ம்.
ஆமாம்,
ஆ கடைசியில ஒரு லட்சம் ஓட்டு காணோம் அப்படின்லாம் சொல்லி பொதுவெளிக்கு வந்தாரு.
சட்டமன்ற தேர்தலில் இதே மாதிரி பெருசாக எதிர்பார்த்தாரு, அரவாக்குறிச்சி போச்சு, இப்போ கோயம்புத்தூர் போயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து சட்டமன்ற தேர்தலில் நிற்க போறாருன்னு ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
என்ன என்ன வீடெல்லாம் அங்கே போயிட்டாரு.
சோ அப்போ இன்னும் கூடுதலான க- கவனம் செலுத்த வேண்டியது வரும் திராவிட முன்னேற்ற கழகம். ம்.
கண்டிப்பாக பண்ணோம். பட் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மைக்ரோ லெவலில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
ம், ம், ம்.
என்ன ஃபர்ஸ்ட் ரவுண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, பத்து தொகுதியும் பார்த்துருச்சு. கொஞ்சம் ஒரு இலகுவான மூணு ஸ்ட்ராட்டஜி மூணாக பிரிச்சிருக்காங்க. பத்து தொகுதியில் ஓரளவு பரவாயில்ல, கடினம், மிக கடினம் அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜியே ஒரு மூணாக பிரித்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த வச்சு தான் சொல்கிறேன், இப்போ இருக்க சூழ்நிலையில் ஏழு தொகுதிகளில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே.
ஒரு மூணு தொகுதி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், பட் அதுக்கும் கடுமையாக ஒர்க் பண்ணும்.
அதுவும் குறிப்பா வேலுமணி போன்றவர்கள்லாம் நி- அ- அவங்க நிக்கும் பொழுது கொஞ்சம் ட- கடினமா இருக்கும்ன்றீங்க.
அதை ஒர்க் பண்ண கடினமாக இருக்கும்.
ம்.
ஆமாம்,
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.